ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாவது நோன்பு. இப்போ தான் எந்திரிச்சு வந்தோம். வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். சோறு சட்டி தான் முன்னாடி தூக்கி வச்சுருக்கேங்க. இங்கே என்ன சாப்பாடு? சோறும்
சோறு, ரசம், சிக்கன்.
ரசமா?
ஆ
ரசமும் சிக்கன் பொரியுது. இப்போ தான் பொரிச்சிட்ருக்காங்க. ஒரு ரவுண்டு பார்த்தீங்கன்னா பொரிச்சாச்சு. காப்பியும் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து சிக்கனும் இருக்குது. இன்றைக்கி இந்த பையன் வேறு இங்கே தூங்கி கிடக்கான். இந்த பையன் எந்திரிச்சிட்டானா?
பின்னாடியே வந்திருக்கான். வந்தோடனே எழுந்துச்சு.
எந்திரிச்சு அப்படியே பின்னாடியே வந்து படுத்து கிடக்கான். இந்த பையன் தூங்கிட்டு தான் இருக்கான். சார் மக்களே, இன்னும் ப்ரெஸ் பண்ணல, போய் ப்ரெஸ் பண்ணிட்டு வாரேன், வந்து சாப்பிடுவோம். ஆமாங்க, இன்றைக்கி கொஞ்சம் கரெக்டாக எல்லாம் சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. நாலு மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சாச்சு. நான் இவ்வளோ நேரம் அலாரம் வைக்கலை, ஆனால் இப்போ அலாரமும் வச்சுட்டேன். இனி தூங்க மாட்டோம், கரெக்டாக இருக்கும். நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். மக்களே, ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. சோறை போடுவோம். சோறும் ரசமும் நைட்டு வச்சுருக்காங்கன்னு கறி இப்போ பொரிச்சிருக்காங்க. நைட்டு மீன்ஸ் இதுக்காக நைட்டு லேட்டாக வச்சது. பதினோரு மணிக்கு மேலே திராவியாக்கெலாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வச்சுருக்கேன். காலையில் எந்திரிச்சிலாம் செஞ்சிட்ருக்க முடியாது, அதனால் நைட்டே செஞ்சு வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சூடாக தான் இருக்கா? பரவாயில்லையே, இன்னும் சோறு சூடோடு தான் இருக்குது. அப்படியே செஞ்சு அப்படியே வச்சதுனால. ரசம் இன்று நல்லா இருக்கா?
ம்.
இன்னும் உங்கள் அம்மாவுக்கு இருமல் சரியாகலையா? லொக்கு லொக்குன்னு தான் கிடக்காளா? சிக்கன் பொரிச்சது, எலும்பு பீஸ், எலும்பு பீஸ், எலும்பு பீஸ், எல்லாம் எலும்பு பீஸ் தான் இருக்கா?
அவ்வளவுமே எலும்பு பீஸ் தான்.
சரி ரைட்டு, எல்லாம் அருமையான கறியாக தேடி வாங்கியிருக்கிறாங்க. சக்கை கறியாக இருந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். கறி ஃபுல்லாக எல்லாம் எலும்பு பீஸாக நல்ல பீஸாக இருக்குது. ரசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Perfect, it was perfect.
இந்த
ரசம் யார் வச்சா நீங்களா?
ஆமாம், நேற்று நைட்டு வச்சது. மாமி உண்மையிலேயா மாமி வச்சாங்க.
உண்மையை சொல்லணும், அம்மா தானே வச்சிச்சு. அதை தான் உண்மையை சொல்லணும். நீங்கள் வச்சிக்கலாம் கேட்டால் ஆமாங்கய்யா.
நேற்று நைட்டு வச்சது. அதுவும் சும்மா சொல்லுறதுதான்.
ரசம் அம்மா வச்சுருக்கேன்.
சூப்பராக இருக்கு.
கறிக்கு மசாலா நைட்டே வரைய வச்சிட்டீங்களோ?
ஆமாம்,
நல்லா உள்ள ஊறி போய் இதாக இருக்கு.
வரைய வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ம்.
நைட்டே மசாலா வேற வச்சோடனே நல்லா அந்த உள்ளுக்குள்ளே ஊறி இருக்கு, சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஊற விட்டா நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, மணி நாலரை தான் ஆகுது. இன்னும் டைம் இருக்குது, அரை மணி நேரம் இருக்குது. நாலு இருபத்தஞ்சி தான் ஆகுது. இன்னும் டைம் இருக்குது. பொறுமையாக சாப்பிட்டுட்டு.
பொறுமையாக சாப்பிட பிடிக்காது.
ஆமாம், நேற்று அறக்க பறக்க அதுன்னு சாப்பிட்ருக்கு. நீ பொறுமையாக டீசெண்டாக அப்படியே சாப்பிட்டோம்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பையன் வேறு முழிச்சு பின்னாடி வந்திருக்கான். பார்த்தீங்களா, படுத்து கிடந்தான்ல. சாப்பிட்டு வாரோம், பொறுமையாக சாப்பிட்டு வாரோம். மக்களே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போது நியத்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐம்பத்தி ரெண்டு ஆகிட்டு. இப்போ ஸ்டார்டிங் வந்து எத்தனை இருந்துச்சு? நாலு ஐம்பத்தொம்போது இருந்துச்சுண்ணே மொதல் நாள். இப்போ நாலு ஐம்பத்தி ரெண்டுக்கு வைக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரும். சரி வாங்க நியத்து வச்சுரும். நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனதி இல்லாயி தாலா.
வைத்து சோமஹதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிய சனத்தி இல்லாஹி தாலா.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. சரி மக்களே, நியத்து வச்சாச்சு. இனி தொழுக போயிட்டு இன்னைக்கு வீட்லையா வெளியே வா?
வெளியே தான்.
இன்னைக்கு வெளியே தானா தோழர்களே? பார்ப்போம், வீட்டில் செஞ்சாங்கன்னா எடுக்கானே. சாயங்காலம் சந்திப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிட்டு, வாங்க போகலாம். ஆனால் இன்றைக்கி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வீட்டில் ஃபுட்டை கை விட்டு என்ன முடியாது அந்த அளவுக்கு இருக்குது.
என்னது?
இன்றைக்கி செஞ்சு வச்ச டிஷ் தான் கை விட்டு எண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. பார்த்து யாரும் மிரண்ட கூடாப்பா சொல்லிட்டேன், இப்போவே சொல்லிட்டேன்.
நான் சொல்லிட்டோம்ல, நைட்டே சொன்னோமா இல்லையா?
இங்கே அடடா, எவ்வளோ கேமராலே கவர் ஆகல இருக்கு இருக்க ஃபுட்டு தான் எவ்வளோ இருக்குது.
ரோஸ் மலார்.
ஐயோ கேமரா கவர் ஆகலை, என்ன பண்ணலாம்?
அப்புறம் நோம்பு கழிச்சு அவ்வளோதான்.
ஒன்றும் வைக்கல, ரோஸ் மில்கை போட்டு ஏமாத்திட்டாங்க மக்களே. வரவா, வெறும் ரோஸ் மில்க் வச்சு ஏமாத்திட்டாங்க. ஆமாம், நோம்பு கஞ்சி இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கு முன்னாடி விதவிதமா சாப்பிட்டீங்களா? அதுதான்
மாமா
ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க?
ரெஸ்ட்.
இவங்க கடைக்கு போகிறாங்களாம், இவங்க கடையில் போய் திண்டுக்கலாம் அமைக்கிக்கலான்ட்டு இங்கே எதுவுமே செய்யாமல் வச்சுருக்காங்களே.
அப்பதான் பிராங்க்
சே, என்னால தருது ஏன் இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்க?
இவன் அழுமுஞ்சி, சரியான அழுமுஞ்சி.
ம், அழுமூஞ்சி பையன் எப்பா வீட்டில் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கான்பா. இந்த பையன் அழுகிற மூஞ்ச பாருங்க, எப்பா பாரு எங்கே எடுத்தாலும் ஏன்னு அழுதுகிட்டே இருக்கு.
இல்ல சொல்லு, அழுகல சொல்லு.
அழுகலையா? பொய் சொல்லக்கூடாது, நோம்பு நோம்பு டைம் பொய் சொல்லக்கூடாது. ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்க? நம்ம கிட்ட ஏதாவது அட்டாக் போடுவானே, இன்னும் எதுவும் வரலையே நம்ம பக்கம் திரும்பலையேன்னு பார்க்குறியோ? ஆ அதானே, அப்புறம் ஏன் சிரிக்க?
இல்லை, சும்மா நேரம்
நேரம் மூலம் சிரிக்கியா? நேரம் போகாமல் சிரிக்கும் தோழர் இவர்தான், பார்த்துக்கொள்ளுங்கள்.
புதுசா ட்ரெஸ் போட்டிருக்கான்.
பூ ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பியிருக்க. எங்கே கிளம்பியிருக்கீங்க?
கடைக்கு
என்ன கடைக்கு?
தெரியாது.
வராக்கடிக்கு
இந்த பையன் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான்பா.
கலக்கல. என்னது?
பாரு, ஏதோ இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து வடைகள், வடை இருக்குது.
ஓடியா மச்சி, நோம்பு திறந்து.
நீங்க டிஃப்ரெண்ட்.
இசாக்கு இன்னும் இருமல் விடலை. நீங்கள் இது பண்ணுங்க, உங்கள் கையில் தானே இருந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் தான் சொல்கிறீங்க, சொல்லுங்க.
தெரியும்.
அதானே, அப்புறம் என்ன சொல்லுங்க.
எங்க அம்மாவே எங்க அம்மாவுக்கு தொண்டை தெரியல.
ஏ நீ அமைதியா இருல, உட்காரல. இந்த ஓட்ட பள்ளம் தான் புழு புழுன்னு வரான். பள்ளக்கட்டில் பள்ளக்கட்டில் சிரியல இருக்கேன். ஓட்ட பிள்ளைங்க என்ன நீ அப்படிதான் தெரிஞ்ச சின்ன பிள்ளை இல்லை, அப்புறம் என்ன
எனக்கு இவ்வளவு பிள்ளை உடனே உடனே
இவ்வளோ புள்ள உடனே உள்ள இல்லையா? இவனுக்கு தான் பயங்கரமாக விழுந்துருக்கும்.
இன்னும் ஆடுது பிள்ளை.
பயங்கர ஓட்டம் இன்னும் மொத்தமாக விழுந்துரும் போலையா. கொக்கவாய் கொக்கவாய் கிளம்புற மாதிரி தான் இருப்பேன் இங்கன்னு.
இந்த இடத்துல ஆடுது.
பல் தேய்ச்சி அழைச்ச ஆ
இல்ல டெய்லி பல் விளக்கிட்டு இருக்கு.
சி எப்பா இதெல்லாம் ரொம்ப நேரம் பார்க்க முடியாப்பா உங்களால். மக்களே சம்சா ஆ ஆ, நேரம் ஆகட்டும் பரவாயில்ல.
வத வத ஆமா வத.
எல்லாம் கறி கறி சம்சாவா? கறி சம்சா தான். கறி சம்சா. இது என்னது?
ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ பிடிங்க. சரி நோம்பை திறந்துப்போம். ஆ
சரி.
மச்சி சொல்லுங்க, சொல்லலையா?
அல்லாஹும்ம லக்கசுமுத்து வபிகாமத்து வாலைக்க தவக்கல்து வாலா ரிசிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி யா அல்லாஹ் நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
அல்லாஹும்ம லக்கசும்து வபிக அமந்து வாலைக்க தவக்கல்து வாலா ரிசிக்க அப்தர்த்து பதகப்பல் மின்னி யா அல்லாஹ் நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உணவை கொண்டு நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
எனக்கு ஒரு
ஃபஸ்ட்டு நோம்பாளிக்கிற டேட்ஸ் அப்போல ஒன்று கொடுங்கப்பா, எடுத்துக்கொண்டு.
எடு. ஒன்று எடு.
ஏன் கப்சி இப்படி பண்ற? உன் தம்பிக்கு கொடுக்காம இப்படி பண்ற? ஆ? நமக்கு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கொடுக்கணும் முதல்ல.
ரமலான் மாதத்தின் சிறப்பே அதுதான்.
நம்ம சாப்பிடாட்டியும் பிரச்சனை இல்லை. இந்தா. நான் இப்படி உனக்கு கொடுக்க.
கபிஸ்க்கு எந்த இது வேணும்?
நார்மலே ஊத்து.
இது தரல, இது நல்லா இருக்கும்.
சரி விடு.
எனக்கு நார்மல்.
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? எல்லாரும் கெஸ் பண்ணுங்க.
காலிஃப்ளவர்.
யா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
Chicken nuggets.
இல்லை, நான் மோந்து பார்த்தேன்.
மோந்து பார்த்தியா? நான் எதுவுமே பார்க்கல.
அதை பார்க்கல.
சிக்கன்.
எனக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பெருசாக
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவரு, நீங்கள் சிக்கனு, நீ என்னவா இருக்கும்?
நக்கட்ஸ்.
ஓப்பனுங்க.
ரைட்டு, எனக்கு எதுவும் தெரில.
பனியம்னு நினைக்கிறேன்.
இல்லை, மசால் பூரியா?
மசால் பூரியா?
ஓ, முட்டை மசால். அருமை அருமை அருமை. இது எங்க விற்கிறாங்க?
நம்ம இது இதுக்கு ஏத்தாப்புல இருக்கு மாதா.
அது சரி, யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு, யாராலையும் கண்டுபிடிக்க. ஆனா இதை வீட்டுல செய்ய சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா?
அதாவது காம்ப்ளெக்ஸில் போய் இது பீஃப் சம்சா வாங்க போனேன், காலி.
ஆ ம்
சரி அப்போ அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி ஃபிஷிங் பார் போனேன், கடை அடப்பு.
எல்லாம் இது
அது என்னடா அப்படின்னு வந்தால் இங்கிட்டு கூட்டமாக இருந்தாங்க. என்ன கடை இருக்குன்னு பார்த்துட்டு வந்தேன், அத்தோ இதுன்னு போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ
சரி எட்டி பார்த்தா அப்போ தான் கடை எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அத்தோ கேட்டேன், அத்தோக்கு ரொம்ப டைம் ஆகும், இப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருக்காரு.
சரி கொடுங்க. ம் பரவாயில்ல, இதுதான் கரெக்டு.
ஆ மசாலா இருக்குன்னாப்புல.
அத்தை ஏதாவது
ஆ ரைட், அப்போ கொடுங்க.
இது பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
இது வந்து ரோஸ் மலை.
அது ஒரு பாக்ஸ் எடுத்து அம்மா கிட்ட கொடு, அப்படியே சாப்பிடு. இருக்கு இருக்கு.
சொல்கிறான்.
பாப்பா கொண்டு கொடுங்க. நீங்கள் ஒன்று எடுத்து அப்படியே அப்படியே மொத்தமாக எடுத்து அப்படியே வாயில போட்டுருவாங்க.
ஃபஸ்ட்டு முட்டை மசால் சாப்பிடுமா? முட்டை மசால் எல்லாத்துக்கும் உண்டு.
என்ன வேணும்?
இந்தா.
என்னது வெங்காயம் தானா?
ஆமாம், அது இது ஃபுல்லாக போட்டு வச்சனால
என்ன வேணும்? ஒன்றும் இல்லை. எப்படி?
ம் சரி, வெங்காயம் நிறையா இருக்கிறதே எடுப்போம்.
ரெண்டு முட்டை.
Fried onion.
Fried onion உள்ள இது இருக்குது.
முட்டையா?
இது என்னது?
எது?
தண்ணி மாதிரி இருக்குது. அதில் அந்த இது ஊற்றுவாங்கல்ல, அந்த தான் அந்த உப்பு தண்ணி ஊற்றுறதா?
அது இது இந்த இது உப்பு தண்ணி, அந்த இது ஊற்றுவாங்கல்ல. ஆ
அது எல்லாம் வடிஞ்சு இதாகிட்டு போல. நல்லா முக்கிப்போம்.
எது?
ஆ புளி தண்ணி உப்பு தண்ணி எல்லாம் ஊற்றுவாங்க.
இந்தாங்க மக்களே, ஒரே வாயில லபக்குன்னு போட்டுற வேண்டியதான்.
எந்த மட்டும் எந்த மட்டும்
இருந்தாலும் பார்சலோட அங்கே வச்சு அதில் லைட்டாக ஊற்றணுன்னு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அங்கே சாப்பிடணும்.
அந்த ஊறி போன அந்த ஒரு இது இருக்குது, அந்த ஃப்ரைடு ஆனியன்லாம் ஊறிட்டு ஊறாமல் அந்த ஃப்ரைடு அந்த மொறு மொறுப்போடையே இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நோம்பு கஞ்சி, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கான் போட்டு ஏமாற்றிட்டாங்க. ஆனால் ரோஸ் மெலன் இல்லை, ரோஸ் மில்க் மட்டும் தான் வருது. மெலன் வாங்கல வர முடியுது. பூனை வச்சு திண்டா தான் உண்டு. நோம்பு கஞ்சி, கறி சம்சா. கறி சம்சா உள்ளே போடுறத விட கையில் வச்சு கடிச்சு கடிச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். மக்கள் கமெண்டில் கண்ணுப்பட்டு டிஷ்ஷு கம்மியாயிட்டு.
ஆமாம்.
எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் டெய்லி இவன் கறிதான் திங்கான், டெய்லி டெய்லி ஏதாவது திங்கான், டெய்லி ஏதாவது திங்கான் கமெண்ட். கண்ணு வைக்காதீங்க மக்களே. எல்லாரும் சாப்பிட்ற கறி ஏதாவது ஒன்று கறி ஐட்டம் நான்வெஜ் ஐட்டம் ஏதாவது ஒன்று இருந்துருதுல, டெய்லி நான்வெஜ் அதிகம். இதில் மெசேஜ் வேறு வருது. அதுவும் இவங்க தான் பெண்கள் தான் வராங்க. அந்த ஃபேமிலியில் இருப்பாங்கள்ல, பிறந்த முஸ்லீமாக பிறக்கணும், ஃபுல்லாக கறியாக டெய்லி திங்கிங்க. Voice message.
இது வேணுமா? முட்டையா? நோம்பு கஞ்சி.
எங்களுக்கெல்லாம் விரதம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக வெஜ்ஜாக திங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு விரதம் வந்தால் மட்டும் ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக திங்கிங்க. அம்மா முக்கியமாக
அதாமலே வர்க்கீஸு.
விரதம் மட்டும்தான், இது இது கிடையாது.
சாப்பிடு.
நான் சொல்ல உண்மைக்கு இப்படி வாய்ஸ் மெசேஜ்லாம் வந்துச்சு.
இருக்கு இருக்கு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நான் சொல்கிறேன் எப்படி இந்த வீடியோ பற்றி மறுபடியும் மெசேஜ் வரும் சொல்லி வச்சிருக்கீங்க அப்படி.
இதாதியா
நல்லா சூடாக இருக்கும்.
நோம்பு கஞ்சா.
குழம்பு போட்டு எடுத்து போட்டாச்சு.
ம் நோம்பு கஞ்சி சூடாக கடிச்சிங்க, அருமையாக இருக்கு.
அதாப்ல
உள்ளே போட்டேன்னா சூடு தெரியாதா? கையில் வச்சு கடிக்கும் போது அந்த சூடு தருது. சம்சா வந்து கையில் வச்சு கடிச்சிங்கே நல்லாயிருக்கு. சம்சால வாங்கினீங்கன்னா உள்ளே போடாதீங்க, பருப்படை மட்டும் போடுங்க.
நோம்பு கஞ்சி இதில் ஊற்றி தட்டா?
சாரி, சம்சா எடுத்து தின்னு.
உனக்கு வந்து முட்டையில தான் நல்லா உள்ளக்க ஊறி போயிருந்துருக்கு போல.
அவன் எடுத்து தின்ட்டு தானே இருக்கான்.
கீழே வச்சிருக்கான்,
கீழே வச்சு எடுத்து அதானே தின்ட்டு தானே இருந்தான்.
கீழே தூக்கி வச்சிருக்கான்.
அடிச்சுடே நிசா முட்டை சாப்பிட போறான். ம் ம் நிசா பார்த்துக்கோங்கப்பா, ஏன் பரதா போட்டு உட்காந்துருக்க?
ஆ ஹாய் சொல்லு நிஷா. ஓ உங்கள் ஃபேன்ஸ் உங்கள் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்லிடுங்க.
ஆமா நிசா, உன் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அடுத்து மச்சி உங்க ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம்.
நைன்டியோட உட்காந்துருக்காங்க. ம் முழுசா வாய்க்குள்ள போடுங்க.
என்ன கடிச்சு கடிச்சு தின்னுட்டு
ஆ ஆ ஆ திருப்பு திருப்பு திருப்பு, இப்போ திருப்பு கரெக்டாக இருக்கும். சாப்பிடுங்க கையை வச்சு.
சரியா போச்சு.
சரியா போச்சா? பூனாச்சு
முட்டையடி சாப்பிடல.
நோம்பு கஞ்சிக்கா
ஆ நோம்பு கஞ்சி
பிச்சு போட்டா திங்க போறா, கையில் வச்சு தின்னு நல்லா இருக்கு.
கையில
ஏ சம்சா உள்ள போட்டா நல்லா இருக்கும்.
பழக்க தோசை பழக்க தோசத்துல கேட்டேன்.
சம்சா உள்ள போடாத நல்லா இல்லை. இல்லை இல்லை புரியல, சும்மா ஜென்டரில் உட்காந்துருக்கேன்னு வேலை வாங்கிட்டு இருக்க கூடாது, டென்ஷன் ஆகி விடுவேன். ம் ஏலா என்னடா ஒரே வயலா அமுக்கலா?
ஏலா
வேணாம் வேணாம்.
அப்படியே வாயில போடல.
சரி எடுக்கல, வீடியோ எடுக்கல, தின்னு அப்படியே திங்கினா.
இல்ல, எனக்கு இருமல் வருது.
சரி ரைட்டு, நீ ஏஞ்சி முதல்ல கிளம்பு, இடத்த காலி பண்ணு போ.
ஆமா வாய்க்குள்ள புள்ள வச்சுட்டு லொக்குன்னு இரும்புவாங்களாம், மொத்தமா சதறிடும்.
அதான் அவ்வளவும் காலி.
டக்குன்னு அந்த சைடு திரும்பி மச்சி மேல மட்டும் இரும்பிரு.
ஏலா வெளுத்துருவேன். இந்த பாருங்க.
ஏ இதுலயுமே எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க. ஐயய்யா நீ திங்க வேண்டாம், கொண்டாங்க
மாமா இங்க பாருங்க,
நிறைய இருக்கு.
போதும்.
நீங்க திம்பீங்களா?
ஆமா தின்றுவேன்,
வெங்காயம் இருக்கா?
ம் சாப்பிடு சாப்பிடு.
வேஸ்ட் ஆக்காதீங்க ஒரு சம்சாவை.
பல்லு இல்லாமல் கடிக்க முடியலையோ? சைடு ஒதுக்கி கடிக்க வேண்டியதாக இருக்கும்.
இங்கே திரும்ப
ம்.
இதெல்லாம் காமிக்கணுமா?
ஏன்
அவ்வளோ கொடூரமாக இருக்கும்.
சரியா?
இதான் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வேற எடுக்கானே.
ஒரு ஒரு சின்ன பயலே இப்போ இவ்வளோ பார்த்தீங்களா? எல்லாம் கபிஸுக்கு வேற, ஐயோ வேற, அம்மம்மா வேற கலாய்க்கிறாங்க.
ம் ஆ கபீஸ் ஃபேன்ஸ் சாரிக் ஃபேன்ஸ் இப்போ கபீஸுக்கு அட்டாக் போடுங்க.
ஆமாம்
சாரிக் ஃபேன்ஸ் வர்சஸ் கபீஸ் ஃபேன்ஸ். ஆறு பர்சன்ட் அடிச்சு காட்டுங்களே.
சரிதான், நீங்கள் பாட்டு அடிச்சிட்டு இருங்க, நான் ரசத்தை ஊற்றுறேன், அவன் ரசத்தை ஊற்றிட்டு இருக்கான்.
தின்னு எடுத்து கிண்டிக்கிட்டே இருக்க.
ஐயா.
நான் தின்னு.
சரி மக்களே, டாடா. ரோஸ் மலம் குடிச்சிட்டு வரோம். பாய்.
நைட்டு கறி குழம்பு சோறு, கறி குழம்பு சோறு.
சாப்பிட்றதுக்கு என்ன கறி குழம்பு தானா?
ம், வச்சுட்டேன்.
கறி குழம்பு வச்சாச்சா?
சோறு தான் வைக்க போகிறேன்.
கறி குழம்பு தானா மக்களே? நாளைக்கு வந்து பரோட்டா வாங்கி வச்சுருவோனே, பூரி வச்சு ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். வச்சு இங்கே வச்சு பரோட்டா தின்றோம். நாளைக்கு பரோட்டா, நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பரோட்டா,
அந்த
ஆமாம், இன்னைக்கு வரட்டா அதான்.
இன்னைக்கு பரோட்டா
அங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி மக்களே, டாடா பாய்.
அங்க
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க.
இருந்தாலும் நான் பண்ற டிஷ் அளவுக்கு இல்லைப்பா.
பண்ணுற டிஷ் அளவுக்கு நிசா பண்ணுற டிஷ் அளவுக்கு இல்லையா?
அதான் பண்ணுங்க, நாங்கள் தான் சொல்கிறோம்.
நீங்களே பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம், நீங்கள் தான் பண்ண மாட்டேங்கிங்க.
தேவையா?
இதையே நாளைக்கு ட்ரை பண்ணிடு.
செஞ்சு வைக்க ஆ
முட்டை மசாலே ஏன் நல்லா இருக்கும்ல?
அதெல்லாம் நிறைய பண்ணணும், முட்டை தண்ணி பண்ணணும்.
இது நல்லா இல்லை, நல்லா இருக்கும்.
நாங்கள் வேற வேற டிஷ் தான் பண்ணோம். இந்த மாதிரி சிம்பிள் டிஷ்லாம் பண்ண மாட்டோம்.
சரி ரைட், போயிட்டோம்.
நீங்கள் பண்ணுங்க, ஏதோ பண்ணி தந்தா சரி,
நிமிர்ந்து வீடியோ எடுப்போம்.
அவ்வளோதான். சாப்பிட நாங்கள் ரெடி.
செய்ய நான்
நான் ரெடி, ஏ நீங்கள் ரெடியா?
செய்ய நாங்க ரெடி இல்லை.